திருவாசகம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருவடிகள் போற்றி. திருவாசகம் கோயில் திருப்பதிகம் இருபத்தி இரண்டாவது பதிகம், மந்திர எண்
ரெண்டு அஞ்சு
அஞ்சுங்க ஐயா.
அஞ்சு, அஞ்சாவது மந்திரம் படிக்கணும். குறைவிலா நிறைவே, பொருள் எழுதுங்க. யாரிடத்திலும் எதையும் வேண்டாத, யாரிடத்திலும் எதையும் வேண்டாத, யாரிடத்திலும் எதையும் வேண்டாத பரிபூரண பொருளே, பரிபூரண பொருளே. குற்றமற்ற அரிய மருந்தே. முடிவில்லாத பிளம்பாக இருக்கின்ற ஜோதி மலையே. அதில் தேவாரத்தில் படித்தது அப்படியே இங்கே வருது, அடுத்து வருது. மனதில் மந்திரமாகவும் மந்திர பொருளாகவும் விளங்குபவனே. தேவாரத்தில் படித்தது அப்படியே வருது.
மந்திரமும் தந்திரமும்
ஆமாம், மந்திரமாகவும் மந்திரத்தின் பொருளாகவும் விளங்கு விளங்கி நிலை பெற்றவனே. கரைகடந்த வெள்ளம் போல் உள்ளத்தில் நிறைகின்ற இன்பமே.
கரைகண்ட
கரைகடந்த வெள்ளம் போல் உள்ளத்தில் நிறைகின்ற இன்பமே. எல்லா வார்த்தையும் அதில் வந்த எல்லா வார்த்தையும் இங்கே வருது. திருப்பெருந்துறை பெருமானே தலைவனே. நீ என்னுடைய உடம்பை இடமாக கொண்டாய். நீ என்னுடன் இருப்பதனால் நான் வேண்டுவதற்கு எதுவும் இல்லை, வேண்ட வேண்டியது எதுவும் இல்லை. சிறை என்ற சொல்லுக்கு கரைன்னு அர்த்தம், ஆற்றங்கரை அல்லது கரை. மறை என்ற சொல்லுக்கு ஞானமாகிய வேதம்.
உடலில் உயிரோடு ஆன்மாவோடுன்னு போடுங்களேன், ஆன்மாவோடு அத்விதமாக கலந்த பிறகு பூரண இன்பம் கிடைத்து விடுகிறது. பூரண இன்பம், அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. அதுக்கு பிறகு என்ன கேட்குறது? பூரண இன்பம் கிடைத்த பிறகு என்ன கேட்குறது? இந்தியாவில் பிரதமர் ஆயாச்சு, ஜனாதிபதி ஆயாச்சு, அதுக்கு பிறகு என்ன பதவி சார் கேட்பீங்க?
ஒரு பதவி
ஒரு அதே மாதிரி தான் பூரண இன்பம் கிடைத்து விடுகிறது, அதற்கு மேல் எதுவும் கேட்பதற்கு இல்லை. அதனால் எண்ணிறக்கேனே என்றார். மந்திரத்தை படிக்கலாம். இறைவன் யாரிடத்தில் வேண்டாத பூரணப் பொருள் ஒன்று, வரி ஒன்று, வரி ஒன்று. அது இறைவனுடைய பதித்தன்மை அல்லது பரம்பொருள் தன்மையை காட்டுகிறது. பரத்துவம் உடையவன் அல்லது பதித்தன்மை உடையவன் என்பதை காட்டுகிறது. இதை உமாபதி சிவம் இன்பக்கணம்னு சொல்லுவார். ஒரு இடத்துல இன்பக்கணம்னு முடிப்பார். ஒரு வெண்பா இன்பக்கணம்னு முடியும். அந்த வெண்பாவை எதுக்கு எழுதுறாருன்னா உமாபதி சிவம் அவரே ஒரு கேள்வி கேட்பார். உயிர்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறாரு இறைவன், ஆனால் உயிர்களிடத்திலிருந்து அதனால் அவருக்கு இன்பம் உண்டாங்கிறது கேள்வி. அவரே எழுப்பார், உமாபதி சிவமே எழுப்பார். இருவர் மடந்தையர்க்கு என்பயன் ஒருவன் ஒருத்தி உடன் அப்படின்னு ஒரு மந்திரம் வரும். அது பிறகு பேசுவார். இன்பக்கணம் ஆதலினால் இல் அப்படிம்பார். இன்பக்கணம் ஆதலினால் இல். அது என்ன அர்த்தம் தெரியுமா? அவனே இன்ப வடிவமாக இருக்கிறதுனால அவன் யாருக்கிட்டையும் இன்பத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை. திருவருட்பயனில் இருக்குது இந்த செய்தி. அவரே இன்ப வடிவமாக இருக்கிறதுனால யாரிடத்திலும் இன்பத்தை பெற வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
இல்லை.
அந்த மந்திரம் எப்படி தொடங்கும்னா இன்பதனில்னு தொடங்கும். இருவர் மடந்தையர்க்கு என்பயன் ஒருவன் ஒருத்தி ஒரு இன்பதனில் இன்பதனில்னு தொடங்கக்கூடிய மந்திரம். இன்பதனை எய்துவார்க்கு ஈயும் அவர்க்குருவம் இன்பக்கணம் ஆதலினால் இல். இன்பதனை எய்துவார்க்கு ஈயும் அவர்க்கு உருவம் இன்பக்கணம் ஆதலினால் இல். திருவருட்பயன்.
அது முழுவதும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அறுபது எழுபது மந்திரமாக டெய்லி ஞாபகத்துக்கு வரும், சொல்லுவேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளியில் புரட்டுறதுனால
அது அதுக்கு முந்தின மந்திரத்தை எடுத்த பிறகு தான் இந்த மந்திரம் ஓப்பன் ஆகுது. இருவர் மடந்தையர்க்கு என்பயன் ஒருவன் ஒருத்தி உரன் இன்பதனை எய்துவார்க்கு ஈயும் அவர்க்குருவும் இன்பக்கணம் ஆதலினால். அதுக்கு பிறகு தான் தாடலை போல் கூடியவை தாம்னிகளா வேற்றின்ப கூடலை நீ ஏகமென கோள். அதுக்கு பிறகு வரும். அந்த இருவர் மடந்தையர்க்குங்கிறதுக்கு என்ன பொருள்னா அது ஒரு அழகான பொருள். அதாவது ஆன்மா சைவ சித்தாந்தப்படி ஒரு பெண், அம்மையும் பெண்.
பெயின்
அதாவது அருளை அடைவதனால உயிருக்கு இன்பம் வந்துருமான வராது வராது. ஏன்னா சிவனை அடைந்தால் மட்டும்தான் அந்த உயிர் முழுமை அடையுங்கிறதுக்காக சொன்ன மந்திரம் அது. ஆமாம், அதுவும் பெண்ணு இதுவும் பெண்ணு.
எவ்வளோ விரிவு.
அப்போ வந்து சராசரி உலக வாழ்க்கையில் ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சினா கணவன் மனைவி வேணும். இப்போ ஆன்மாவுக்கு கணவன் யார்?
சிவன்
இறைவன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி வச்சு சொல்லுவார். அழகாக இருக்கும் அந்த மந்திரம்.
அது இருந்தாக்குல ஒரு
அது சொல்ல தெரியாமல் சொல்லுவான் நம்ம ஆட்கள், அதையும் உலகியல் பண்ணி சொல்ல தெரியாமல் சொல்லுவாங்க.
ஆ அதான்
நல்ல மந்திரம் அது. எனவே அதை இதில் அந்த திருவருட்பயன் மந்திரத்தை இதில் பொருத்தி படிக்கணும். அடுத்தது கோதிலா அமுது என்று சொன்னது ஏன்னு பார்க்கணும். கோதிலா அமுது, அதாவது இறைவனை அமுது என்று சொல்லுவது பாற்கடல் அமுதோடு ஒப்பிடக்கூடியது அல்ல. பாற்கடல் அமுது தோன்றும் போது அது கூட விஷமும் தோன்றுது.
ஆமாங்க.
பிறகு பாற்கடல் அமுது பேரின்பம் கிடையாது, அது ஆயுளை என்ன செய்வது, நீட்டுவது, அவ்வளவுதான்.
பேரின்பம் கூற்று
அதனால தான் கோதிலா அமுதேனார். அடுத்தது ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றேங்கிறது இறைவனுடைய வியாபகத்தை சொல்கிறது. அண்ணாமலை ஜோதியை சொல்லுதுன்னு சிலர் சொல்கிறாங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னு எழுதியிருக்காரு காசு பிள்ளை. அது உண்மைதான். இந்த இடத்துல அண்ணாமலை ஜோதியெல்லாம் அங்கே வராது. ஈரிலா கொழுஞ்சுடர் குன்றேங்கிறது இறைவனுடைய வியாபகம், அவனுடைய எங்கேயும் முடிவதில்லை அவன். அதாவது தாயுமானவர் சொன்னால் போதும், அங்கிங்கனாதபடி அவ்வளவுதான்.
எங்கும் பிரகாசம்,
அதைத்தான் எடுக்க சொல்கிறாரு. அண்ணாமலை ஜோதியை எடுக்கக்கூடாது.
எங்கும் இருப்பவன்.
ஆமாம். பிறகு மறையுமாய் மறையும் பொருளாய்ங்கிறது இப்போ தான் படிச்சிருக்கிறோம், அது வேண்டியதில்லை.
ஆமாம்,
வந்து என் மண்ணிடை மனத்திடை மன்னிய மண்ணை, அப்படியே தேவாரத்தில் வந்தது அப்படியே வந்திருக்கு பாருங்க.
சிவன்
ஆமாம். அதாவது ஞானம் வரும்போது இறைவன் எங்கே நிலைக்கிறாரு? மனசில் நிலைக்கிறார். அதற்கு பிறகு சொல்கிறாரு, கரைகடந்த வெள்ளம் போல் என் உள்ளத்தில் சென்று நிறைகின்ற இன்பமேங்கிறார். கரைகடந்த வெள்ளம் போல் என் உள்ளத்தில் சென்று நிறைகின்ற இன்பமேங்கிறார். சிறைபெறா நீர் போல்.
எட்டாம் நூற்பாவில் கடைசி வெண்பா, கடைசி வெண்பாவில் கடைசி அதிகரணத்தில் சிறை செய்ய நின்ற செழும்புனலின்னு ஒரு வெண்பா இருக்குது.
சரிங்க.
சிறை செய்ய நின்ற செழும்புனலில் வெள்ளம் அப்படின்னு ஒரு வெண்பா இருக்குது. சிறை செய்ய நின்ற செழும்புனலில் வெள்ளம் சிறை கட்டு சிறை விட்டு அலைகடலில் சென்று அடங்கும் அதுபோல் அப்படின்னு ஒரு வெண்பா இருக்குது. எட்டாம் நூற்பா கடைசி அதிகரணம். அந்த வெண்பா என்ன சொல்லுதுன்னா, அணையை திறந்து விட்டோம்னா தண்ணி நேரே கடலில் போய் சேர்ற மாதிரி ஆன்மா பாசத்திலிருந்து விடுபட்ட உடனே, ஐம்புல வேடலேருந்து விடுபட்ட உடனே யாருடைய திருவடிக்கு போகுது?
இறைவன்.
அதே கான்செப்டை தான் இவர் வேறு வடிவத்தில் சொல்கிறார். சிறை செய்ய நின்ற செழும்புனலில் வெள்ளம் சிறை விட்டு அலைகடலில் சென்று அடங்கும் ஆறுபோல் என்ற வெண்பா.
கடைசி
ஆமாம், கடைசி அதிகரணம். அங்கே தான் அந்த இதெல்லாம் இருக்கும். ஊசல் கயிறு அற்றால் தாய் தரையே யாம் துணையாங்கிறதுலாம் அங்கே தான் இருக்குது. எனவே சிறைபெறா நீர் போல்ங்கிறது அந்த அந்த வெண்பாவோட பொறுத்துனீங்கன்னா தான் இந்த அர்த்தம் வரும். எட்டாம் நூற்பா முழுசும் சொல்லுங்கள். ஐம்புல வேடரின்
அயர்ந்தனை தம்முதல் குரு
அயர்ந்தனை
ஐம்புல வேடன் அயர்ந்தனை வளர்ந்து என தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்துவிட்டு
அந்நிய இன்மையில்
அந்நியமென்னில்
அருள்
அந்த அரண்கழல் செல்லுதல்ங்கிறது இன்பத்துக்காகத்தானே
அரண்கழல்
ம்
சார். பதினொன்றாம் நூற்பாவிலையும் அரண்கழல் செல்லுதல் இருக்குது.
ம்
பதினொன்றாம் நூற்பாவுக்குரிய தசகாரிய கான்செப்ட் என்னது? சிவபோகம், சி துரியாதீதம், துரியாதீதம், துரியம் பத்துக்கு பதினொன்றுக்கு துரியாதீதம்.
துரியம் துரியா துரியாது
துரியாதீதம்னாலும் சிவபோகனாலும் ஒன்று தான். அந்த சிவபோக நிலையை தான் அங்கே எடுத்து சொல்கிறார். அந்த இன்பத்துக்கு அளவில்லைன்னு சொல்கிற வர்றார். இன்பத்துக்கு அளவில்லை. அதைத்தான் மாணிக்க வாசகர் அந்தமிலா ஆனந்தம்னார்.
அந்த விழா
அந்தமிலா ஆனந்தம் அள அணிகொள் தில்லை கண்டேனேனார். அளவிலா ஆனந்தம் அந்தமிலா ஆனந்தம் மாணிக்க வாசகர். சிறைபெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும். இந்த ஆறு கடல் சார்ந்த இன்னொரு நல்ல உதாரணம் திருக்களிற்றுப்படியாரில் இருக்குது. அதையும் கூட நீங்கள் எழுதிக்கிடலாம். திருக்களிற்றுப்படியாரில் இருக்குது. ஆற்று நீர் கடலில் போய் கலக்குது.
அது நடத்திட்டு.
ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆற்று நீர் கடலில் போய் கலக்குது. கலந்து அந்த கடல் நீரோடு சேர்ந்து அந்த ஆற்று நீர் கடற்கரைக்கு வருமல்ல, வரணுமல்ல.
ஆமாம்.
இப்போ வந்து பெரிய கங்கை தண்ணியே கடலில் கலந்தாலும் கடலோடு கலந்து திரும்ப எங்கே வருது? கரைக்கு வரும்.
கிடைக்கும்.
கரைக்கு வரும்போது அது எந்த தன்மையோடு வராது?
கடல் தன்மையோட
ஆற்று நீர் தன்மையோடு வராது, எந் கடல் நீர் தன்மையோடு வரும்.
இது ஆற்று தன்மையோட வராது, கடல் தன்மையோட வரும்.
அதே மாதிரி இப்போ அப்படியே வந்துருங்க, இங்கே வந்துருங்க. அதுபோல் ஆன்மா இறைவனோட கலக்கிறது. திரும்ப திரும்ப ஆன்மா ஆற்று நீர் கடல் நீர் கரைக்கு வருவது போல் இந்த ஆன்மா உலக வசப்பட்டாலும் அது சிவமாம் தன்மை பற்று தானே வருது.
ஆமாங்க,
அதனால் அது எது என்ன வசப்படாது.
உலகில் வசப்படாது.
உலகில்
இதுதான் அந்த கான்செப்ட் திருக்களிற்றுப்படியாரில் இருக்குது. ஆற்று நீர் கடலில் கலக்குது, கடல் நீரோடு சேர்ந்து திரும்பி வரும்போது அதுக்கு என்ன குணம் இருக்காது?
ஆற்று
ஆற்று நீரோட குணம் போயிடும்.
கடல் குணம் வந்துடும். அதே மாதிரி ஆன்மா இறைவனோட கலக்குது. உலக வசப்பட்டாலும் வசப்படும் போது அது யாராக இருக்கும்? சிவமாம் தன்மை பெற்று இருக்கும். அப்போ உலகம் அது என்ன செய்யாது? தாக்காது. அப்படி திருக்களிட்டுப்படியாரில் சொல்லியிருக்காங்க.
அதாங்க இந்த பெருவியாபகத்தில் போய் கலக்கும் கடல் பெரு.
ஆமாம். இந்த கடல் ஆறு இது வச்சு என்னெல்லாம் வருதுன்னு பார்க்கணும்.
அதாங்க ஐயா.
இன்னொரு அழகான இடம் இருக்குது திருக்களிட்டுப்படியாரில். அதாவது கடல் தண்ணியை அப்படியே குடிக்க முடியாது. ஆனால் மேகம் எடுத்துகிட்டு வந்து தந்துச்சுன்னா குடிக்கலாம்.
ம்.
இதில் மேகம் யாருன்னா குரு.
குரு.
ஆமாம், கடல் தண்ணியை அப்படியே குடிக்க முடியாது. மேகம் எடுத்து கடல் தண்ணியை தந்துச்சுன்னா குடிச்சிடலாம். புரியுதா? இந்த கடல் தண்ணிங்கிறது இறைவன் மாதிரி. அதை எடுத்து தர்றதுக்கு யார் வேணும்?
குரு.
குரு வேணும். அதுவும் திருக்களிட்டுப்படியாரில் இருக்குது. அதெல்லாம் இதில் பொருத்தி படிக்கிறதுக்கு அழகான மந்திரம். திரு திருப்பெருந்துறைங்கிறது குருவுக்கான குறிப்பாக எப்பவும் வச்சுக்கணும். சிவனேங்கிறது அருளுக்கான குறிப்பு. திருப்பெருந்துறை குருவருள், சிவனே என்பது திருவருள். இறைவனே என்பது வியாபகம். என் உடம்பை இடமாக கொண்டாய் என்பதை உடம்பு, உள்ளம், உயிர் எல்லாத்துக்கும் சேர்த்துக்கிடணும். உடம்பை இடமாக கொண்டாய், உயிரை இடமாக கொண்டாய், உள்ளத்தை இடமாக கொண்டாய், எல்லாம் எடுத்துக்கணும். தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை, சங்கரா ஆர்கோலோ சதுரர், அந்த மொன்றில்லா ஆனந்தம். சார் அதான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அந்த மொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றதொன்றென்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான். சிந்தையே கோயில், சிந்தை வந்துட்டா திருப்பெருந்துறையுறை சிவனே, எந்தையே ஈசா, உடலிடம் கொண்டாய்.
என் உடல்.
ஆ, உடல் சொல்லும்போது சிந்தையும் சேர்த்து சொல்லணும். அவர் தான் சொல்கிறாரு. அவர் தான் அந்த மந்திரத்தையே மாணிக்கவாசகர் தான் சொல்கிறார். நம்ம வேறு நூல்லேருந்து எடுக்கலை. இதே பதிகத்தில் தான் இருக்குது, கடைசியில் இருக்குது. இதே பதிகத்தில் கடைசியில் இருக்குது. இந்த மந்திரத்துக்கு இன்னொரு விரிவு அது.
ம், விரி
இங்கே சுருக்கி சொன்னதெல்லாம் அங்கே விரிச்சிட்டார்.
விரிக்கிறார்,
ஆமாம், அஞ்சில் சுருக்குனதை பத்தில் விரிச்சிட்டார்.
விரிக்கிறார் ஐயா.
இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை எண்ணிறக்கேனே.
ம்.
அதாவது இனி உன்னை எண்ணிறக்கேனேங்கிறத கவனமாக படிக்கணும். இனி உன்னை எண்ணிறக்கேனே என்பது அதுக்கு சரியாக பொருள் என்ன சொல்லணும் தெரியுமா? நீ குறைவிலா நிறைவாகவும் கோதிலா அமுதாகவும் இருக்கிறாய். முதல் வரியை வச்சு முடிக்கணும். என்னை சிவமாக்கினாய், பிராக்கெட்டில் பேரின்பம் நுகரச் செய்தாய்.
இனி சாமிகிட்ட கேட்குறதுக்கு என்ன இருக்குது? எதுவுமே இல்லையே. சாமிகிட்ட கேட்குறதுக்கு என்ன இருக்குது? எதுவுமே இல்லையே. அவர் அவர் கொடுக்கக்கூடிய பொருளில் அதிகபட்சம் மதிப்புடையது பேரின்பம். அதையே அவர் வாங்கிடுறாரு. அதனால் இனி நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன். நான் இனிமேல் விண்ணப்பமே இல்லைன்ட்டார்.
குறையொன்றும் இல்லைன்ட்டு.
ஆமாம், இனி குறை ஒன்றும் இல்லை, இனி எந்த விதமான அப்ளிகேஷனும் இனி வராது என்கிட்ட இருந்துன்னு சொல்லிட்டார். அற்புதமான மந்திரம் அல்ல, நல்லா அனுபவித்து படிக்கக்கூடிய மந்திரம்
அணை கடந்த அருள் வெள்ளம்.
அருள் வெள்ளம். புரியுதா?
உன்னை உங்ககிட்ட கேட்கறக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு.
ஆமாம். இனி வந்து ஆமாம், அதாவது அதை எப்படி சொல்லணும்னா எந்த குறையும் இல்லாமல் எனக்கு தர வேண்டியதெல்லாம் தந்துட்டான்னு எடுக்கணும்.
இறக்கேன், நீ என்ன இறக்கேன்னாச்சு.
இப்போ ஒரு அப்பா இருக்கிறாரு, மகனுக்கு வந்து ரெண்டு கோடி மூணு கோடிக்கு சொத்து எழுதி வைக்கிறாரு. அவர் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கிறார். அந்த வீட்டை அவர் யாருக்கும் எழுதலைன்னா இந்த அப்ளிகேஷன் சொல்ல மாட்டான். ஏ போதுமாடா அப்படின்னா அப்புறம் வீடு அப்படிம்பா.
ஆமாங்க ஐயா.
போதுமானு கேட்குற, அது வீடு குடியிருக்கிற வீடு ஐம்பது லட்ச ரூபா வரும், இது என்ன பண்ண போகிற, மகளுக்கு கொடுக்க போறியா அல்லது மூத்த மகனுக்கா எனக்கான்னு கேட்போம். அப்போ அப்ளிகேஷன் என்னது கண்டினியூ ஆகுது, அப்ளிகேஷன் பெண்டிங் ஆகுது, கண்டினியூ ஆகுது.
பெண்டிங் பெண்டிங்
ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா அப்படி கிடையாது, இனிமேல் நான் உன்கிட்ட கேட்குறதுக்கு எதுவுமே இல்லை, என்கிட்ட இருந்து எந்த அப்ளிகேஷனும் உன்கிட்ட வராதுன்ட்டார்.
எதுவுமே இல்லை.
இந்த ஏழில் வருது.
அதான் அது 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 வந்து பெருங்கருணை, எனக்கு தர வேண்டிய எல்லாவற்றையும் நீ என்ன செஞ்சு விட்டாய். ஒரு அப்பா கூட நீங்கள் காரைக்குடி பக்கமெல்லாம் போனால் சொத்து பிரிக்கும்போது அந்த பெற்றோருடைய அந்திம காலத்துக்குரிய பணம் கூட பிரிக்கிறாங்க. சாவு காசும்பாங்களாம் அந்த காலத்தில். அந்த அவங்க ஊரில் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது.
அது வேணும் இல்லையா?
ஆமாம், அது அது வந்து அவங்களுக்கு ஏதாவது உடம்புக்கு ஆயிட்டுன்னா அந்த அந்த அதுக்கான செலவினங்களுக்கும் பணம் வந்து ஒதுக்கிடுவாங்களாம். அப்போ இந்த மாதிரி எதையுமே ஒதுக்காமலாம் இறைவன் கொடுக்குறாரு. புரியுதா உங்களுக்கு? இது இதுக்காகவும் இது அதுக்காகவும்னு பிரிக்காமல் இருக்கிறதெல்லாம் என்ன செய்கிறாரு, நான் உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ இது இறைவனுடைய பெருங்கருணையை வியந்ததுன்னு சொல்லணும். பெருங்கருணை. யாருமே ஒரு குரு கூட தன்னுடைய வித்தைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டான்.
ஆமாங்க ஐயா.
ஒரு குரு கூட அந்த கொஞ்சம் வித்தையை தன் கைவசம் என்ன வச்சு வைத்துக் கொள்வான், வைத்துக்கிடுவான்.
வச்சுக்குவாங்க.
அந்த நம்ம மகாபாரதம் படிக்கும்போதெல்லாம் பார்த்தோம், அந்த வித்தை குருமார்கள் கொஞ்சம் வித்தையை தங்களுக்குள்ளே என்ன செய்வாங்க, வைத்துக் கொள்வாங்க. எல்லா வித்தையும் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அது சொல்லிக் கொடுக்குற நேரம் வரும்போது சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்குள்ளே போயிட்டு அவர் என்ன செய்வார், அது அதுக்குள்ளே போயிட்டா என்ன செய்வார்.
இவருக்கு
விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ணர் சொல்லி கொடுத்தாருன்னா விவேகானந்தர் கடைசி வரைக்கும் கூட இருந்தார், சொல்லி கொடுத்தாரு.
அர்ஜுனனுக்கு அர்ஜுனனுக்கு முழுசும் கற்றுக்கணும்.
ஆ அர்ஜுனனுக்கு தான் அதில் கேள்வியே வருது. அர்ஜுனனுக்கு மட்டும் என்ன தனி கேள்வினா தவம் ஓவர்னு வருது இல்லை மகாபாரதத்தில்.
தவம்.
துரோணர் சொல்கிறார்ல, அவனை மாதிரி தவம் செய்தவங்க யாரும் கிடையாதுங்கிறாரு. அப்போ தவம் செய்யும்போது குரு கொடுத்தே ஆகணும். தவம் செய்யும்போது குரு என்ன செய்து ஆகணும், கொடுத்தே ஆகணும்.
அதனால கர்ணன் வந்து சாபத்தை வாங்கிக்கிறார்.
ஆமாம் ஆமாம், சரியா?
தவம் கம்மியாக இருக்கும்.
ஆ அதான் இப்படி நம்ம அந்த மந்திரத்தை தொடர்ந்து சிந்திப்போம், நிறைவு பண்ணுவோம். சிவாய நம. மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியோர் கடமை போற்றி. சிவாய நம.
ஏழில் பாருங்க, இன்றனக்கடிய இருள்கடிந்து உள்ளத்து
எத்-
பின்னாலேயும் வரும்.
ம்.